பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அப்பா தந்தையே இறைவா, இந்த காலை வேளை எனக்கு ஜெபிக்க கொடுத்ததற்காக நன்றி இருந்து சோஸ்திரத்தை சொல்லுகிறேன் அப்பா. உம்முடைய கிருபையின் ஆசீர்வாதம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று எங்களை சிறப்பாக வழிநடத்தியதற்காக நன்றி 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 இயேசுவே. ஒவ்வொரு தீய செயல்களிலும் இருந்து எங்களை காத்து வழிநடத்திய நன்றி நன்றி. கொரோனா காலகட்டத்திலும் எங்களை நல்லபடியாக வழிநடத்தி எந்த தீய சக்தியிலும் நன்றி வராதபடி காத்ததுக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒவ்வொரு குழந்தையும் ஆசீர்வதித்து இந்த இரண்டாயிரத்தினை கடப்பதற்கு ரொம்ப உதவியாக இருந்ததற்காக நன்றி சோத்திரம் அப்பா. நன்றி நன்றி நன்றி. உங்களுடைய கிருபையின் ஆசீர்வாதம் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடக்க நாளிலே இருக்கிறோம் அப்பா. அம்மா உங்களுடைய கிருபையின் ஆசீர்வதித்தார். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டையும் எங்களுக்கு சிறப்பான நாளாக சிறப்பான வருடமாக நடத்தி கொடுங்கப்பா. எந்த தீய சக்திகளும் நோய் நொடி இல்லாமல் இயற்கை சீற்றத்திற்கு நாங்கள் ஆளாகலும் இருக்க உங்களுடைய கிருபை எங்களுக்கு வழி நடத்தும் அப்பா. உங்களுடைய கிருபையின் ஆசீர்வாதம் குழந்தைகளையும் சரி, பெரியவர்களையும் சரி, மாணவ செல்வங்களையும் சரி, எல்லாரையும் ஆசீர்வதித்தவர்கள் எங்கு சென்றாலும் சரி, இந்த தீய சக்தி நோய் நொடி இல்லாமல் இருக்க நீ வழிகாட்டும் அப்பா. உங்களுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் இருக்கும், உங்களுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் எங்களுக்கு இருக்கும்படியாக காத்து வழி நடத்தும் அப்பா. தாய் மரியே எங்களுக்காக மன்றாடும். எல்லாம் வல்ல இறைவனுடைய பிதா சுதன் பரிசுத்தாவின் பெயராலே ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விடவிடாயும் தீமையிலிருந்து ரட்சித்தருளும். ஆமேன். பிதா சுதன் பரிசுத்தாவின் பெயராலே ஆமேன்.